அனைவருக்கும் வணக்கம். கம்மவான்பேட்டையில் நடைபெறும் வாக்காளர் விழிப்புணர்வு முகாமிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். கம்மவான்பேட்டை என்றாலே வீரம் விளைந்த மண். இங்கிருக்கும் மகளிர் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. வாக்காளர் விழிப்புணர்வு முகாமை எவ்வளவு சிறப்பா நடத்தியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
வாக்களிப்பது நமது உரிமை, அனைவரும் வாக்களியுங்கள்.
வணக்கம் மேடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனநாயக தேர்தலுக்கான மகளிருக்கான விழிப்புணர்வு பண்றீங்க, என்ன விழிப்புணர்வு பண்றீங்க?
என்ன பண்றோம்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுமக்கள் ம மகளிர் குழு எல்லாரும் சேர்ந்து இந்த ஆமா மகளிர் குழு எல்லாருமே சேர்ந்து நூறு சதவீதம் ஓட்டு போடணும் அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி ஓட்டுக்கு வந்து காசு ஒரு ஒரு இவ்வளோ ரூபாய் இவ்வளோ ரூபாய் காசெல்லாம் வாங்காம ஆனஸ்டா எல்லாரும் ஓட்டு போடணுன்றதுக்காக தான் ஒரு விழிப்புணர்ச்சி. பொதுமக்கள் மகளிர் எல்லாருமே சேர்ந்து நாங்க இன்னைக்கு ஒரு விழிப்புணர்ச்சி பண்றோம்.
வாக்காளர்களின் உறுதிமொழி.
வாக்காளர்களின் உறுதிமொழி.
இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல் இல்லாமலும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கிறோம்.
இந்திய குடிமக்களாகிய நாங்கள் ஜனநாயகத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு நம் நாட்டின் ஜனநாயக மரபுகளையும் சுதந்திரமான நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் கண்ணியத்தையும் நிலைநிறுத்துவோம் என்றும் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், ஜாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல் இல்லாமலும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கிறோம். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனநாயக தேர்தலுக்கான உங்க ஊர் பொதுமக்களுக்காக விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க விழிப்புணர்வுல என்ன சொல்ல வரீங்க?
வணக்கம். நான் வேலூர் வட்டம் கம்மசமுத்திரம் முதல் கம்மவான்பேட்டை கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிந்து வரேன். இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழு மூலமாக அனைவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களிக்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நமது வாக்கு நமது உரிமைன்ற பட்சத்தில் அனைவரும் விடாமல் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம் மேடம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான மகளிருக்கான விழிப்புணர்வு பண்றீங்க, என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் என்னுடைய பேர் வந்து உஷா, வட்டார ஒருங்கிணைப்பாளர். இந்த கம்மவான்பேட்டை ஊராட்சியில் அனைத்து பொதுமக்களும் நூறு சதவிகிதம் வாக்களிப்போம் என்று சொல்றதுக்காக வந்திருக்கேன். அனைத்து பொதுமக்களும் நூறு சதவீதம் நமது ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். நன்றி.
வாக்களிப்பது நமது ஜனநாயக உரிமை, அனைவரும் வாக்களிப்பீர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனநாயக தேர்தலுக்கான விழிப்புணர்வு கொடுக்குறீங்க. என்ன விழிப்புணர்வு கொடுக்குறீங்க சார்?
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு வந்துட்டு மக்கள் வந்து பொதுவான வாக்குமுறை அளிக்கணும். அப்போ எதுக்காக வாக்களிக்கிறோம்? ஸோ அஞ்சு வருஷத்துக்கான எலெக்ஷன்ஸில் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க?
பதினெட்டு வயசு வந்தா உரிமை, வாக்காளர் பட்டியலில் பேர சேர்த்தா பெருமை, ஓட்டுதானே நம்மளோட வலிமை, இது மக்களோட ஜனநாயக கடமை, உரிமை, பெருமை, வலிமை.
பதினெட்டு வயது பூர்த்தி ஆன உடனே நம்ம பேர் வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பாக சேர்க்கணும்.
பதினெட்டு வயசானா சேர்க்கணும், பேர சேர்க்கணும்,
வாக்காளர் அட்டையை தான் வாங்கணும், நீங்க வாங்கணும்.
ஜனவரி டுவெண்ட்டி பிப்த் தேசிய வாக்காளர் நாளுங்க.
ஆன்லைன்ல பதிவு செய்ய என் வி எஸ் பி இணையதளத்தை நாடுங்க.
படிவம் ஆற பூர்த்தி செஞ்சு சேருங்க.
உதவிக்கு ஒன் நைன் ஃபைவ் ஜீரோல பேசுங்க.
உங்க ஜனநாயக கடமையாற்ற வாருங்க வாருங்க.
பதினெட்டு வயசு வந்தா உரிமை, வாக்காளர் பட்டியலில் பேர சேர்த்தா பெருமை, ஓட்டுதானே நம்மளோட வலிமை, இது மக்களோட ஜனநாயக கடமை. கடமை, உரிமை, பெருமை, வலிமை, கடமை, மக்களோட உரிமை. வருஷத்துக்கு நாலு முறை வாக்காளர் பட்டியலில் சேர ஒரு தருணம். ஜனவரி ஒண்ணு,
ஏப்ரல் ஒண்ணு,
ஜூலை ஒண்ணு,
அக்டோபர் ஒண்ணு.
பதினெட்டு வயசானா பேர பதிய நீங்க வரணும் வரணும் வரணும். ஆன்லைன்ல பதிவு செய்ய வாங்க.
அதுக்கு என் வி எஸ் பி வெப்சைட் இருக்குது பாருங்க. காலேஜுக்கு மட்டும் இல்ல, வாக்காளர் பட்டியலில் பேர நீங்க சேர்க்க வரணும் வரணும் வரணும்.
I love, I love, I love India.
உங்க விரலில் மைய வச்சா இளைஞர் புரட்சி.
நீங்க ஓட்டு போடும் குடிமகன் என்பதே உண்மையான மகிழ்ச்சி.
வாக்காளர் நாம தான் வருங்கால பாரதம், வாக்களித்து கூறுவோம் வந்தே மாதரம். தேர்தல் ஒரு திருவிழா, வாக்காளர் பெருவிழா, எல்லோரும் இங்க ஒண்ணுதான், உங்க ஓட்ட போடுங்க நின்னுதான். குடும்பமாக ஓட்டு போட வாங்க, உங்க பேரை உடனே சேர்க்க வேணும் நீங்க, அதுக்கு பேரை உடனே சேர்க்க வேணும் நீங்க நீங்க.
ஒரு சிறந்த நிர்வாகத்தை அமைக்க நம்ம ஒவ்வொருவரின் வாக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம கண்டிப்பா ஓட்டு போடணும். வாக்களிப்பதே சிறந்தது. நிச்சயம் வாக்களிப்போம்.
வேலூர் மாவட்டம் கம்மவான்பேட்டையில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் வேலூர் மாவட்ட தேர்தல் அலுவலர் சார்பாக வாக்காளர் விழிப்புணர்வு முகாம் இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. முகாமிற்கு மகளிர் திட்ட வட்டார மேலாளர் இந்திரா தலைமை தாங்கினார்.
வாக்களிப்பது நமது ஜனநாயக உரிமை. அனைவரும் வாக்களியுங்கள்.
வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் உஷா, கவிதா, சுசீலா, விஏஓ பாலாஜி முன்னிலை வகித்தனர். ஒருங்கிணைப்பாளர் மாலதி வரவேற்றார். முகாமில் கிராம சேவை கட்டிடம் முன்பு இந்திய வரைபடம் பிரம்மாண்டமாக கோலமிடப்பட்டு, பொது தேர்தல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, வாக்களிப்பது ஜனநாயகத்தின் கடமை என வரைந்திருந்தனர். மேலும் நூறு சதவீதம் வாக்களிப்போம் என மகளிர் நூறு வடிவில் அமர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம், மான்கொம்பு, சிலம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. பின்னர் மகளிர் அனைவருக்கும் நூறு சதவீதம் வாக்களிப்போம், ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம் உள்ளிட்ட தேர்தல் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தி கோஷமிட்டவாறு ஊர்வலமாக வந்தனர். முடிவில் மகளிர் குழு உறுப்பினர் மதுனிகா நன்றி கூறினார்.
பதினெட்டு வயசு வந்தா உரிமை, வாக்காளர் பட்டியலில் பேர சேர்த்தா பெருமை. ஓட்டுதானே நம்மளோட வலிமை, இது மக்களோட ஜனநாயக கடமை, உரிமை, பெருமை, வலிமை.
பதினெட்டு வயது பூர்த்தி ஆன உடனே நம்ம பேர் வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பா சேர்க்க வேண்டும்.
கம்மவான்பேட்டை என்றாலே நினைவுக்கு வருவது இராணுவ வீரர்கள். அந்த இராணுவ வீரர்களை உருவாக்குவதில் சிறந்து விளங்குவது ரெட் ரோஸ் வாரியர்ஸ் பயிற்சி மையம். உடல் மண்ணுக்கு, உயிர் நாட்டுக்கு. ரெட் ரோஸ் வாரியர்ஸில் ஆண் பெண் இருபாலருக்கும் சிறந்த முறையில் எழுத்து தேர்வு மற்றும் உடற்தகுதி பயிற்சி அளிக்கப்படுகிறது.
உதவிக்கு ஒன் நைன் ஃபைவ் ஜீரோல பேசுங்க.
Army, navy, air force, S S C G D, Tamil Nadu police அனைத்திற்கும் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு பயிற்சி பெற்ற அனைத்து இளைஞர்களும் சிறந்த முறையில் தங்களது துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள். சிறந்த முறையில் பயிற்சி அளிப்பவர் முன்னாள் இராணுவ வீரர் சேவரத்னா டாக்டர் எல் ஏழுமலை அவர்கள். ப்ரொஃபஷனல் கோல்ஃபர் மற்றும் ரெட் ரோஸ் வாரியர்ஸின் கோச், கம்மவான்பேட்டை, வேலூர். தொடர்புக்கு nine zero four seven three nine nine zero double seven மற்றும் six three six nine one three eight zero zero seven. நன்றி, வணக்கம்.
உங்க விரலில் மைய வச்சா இளைஞர் புரட்சி.
நீங்க ஓட்டு போடும் குடிமகன் என்பதே உண்மையான மகிழ்ச்சி.
வாக்காளர் நாம தான் வருங்கால பாரதம், வாக்களித்து கூறுவோம் வந்தே மாதரம். தேர்தல் ஒரு திருவிழா, வாக்காளர் பெருவிழா, எல்லோரும் இங்க ஒண்ணுதான், உங்க ஓட்ட போடுங்க நின்னுதான். குடும்பமாக ஓட்டு போட வாங்க, உங்க பேரை உடனே சேர்க்க வேணும் நீங்க, அதுக்கு பேரை உடனே சேர்க்க வேணும் நீங்க நீங்க.
ஒரு சிறந்த நிர்வாகத்தை அமைக்க நம்ம ஒவ்வொருவரின் வாக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம கண்டிப்பா ஓட் போடணும். வாக்களிப்பதே சிறந்தது. நிச்சயம் வாக்களிப்போம்.